திருச்சி உறையூரில் அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. திருச்சி உறையூர் கீழவை கோல்காரர் தெரு பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயத்தில் திருப்பணி மற்றும் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா தொடக்கமாக 5ஆம் தேதி பாலாலயம் நடைபெற்று காலை 6 மணி அளவில் திருச்சி காவிரி ஆற்றிலிருந்து பக்தர்கள் தீர்த்தம் கொண்டுவரப்பட்டு முதல் கால யாகம் தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று 6ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:15 மணிக்குள்ளாக அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயத்தின் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் விழா குழுவினர் ஏற்பாட்டில் செய்யப்பட்டிருந்த மாபெரும் அன்னதானம் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
சுமார் 140 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஆறுமுகசாமி அப்படிங்கிற இந்த திருவிழா நம்ம வாழ்ந்த ஒரு மகான் இந்த கோயிலை வந்து கட்டி எழுப்பி இங்கே வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் யோகத்தில் வரமிளகாயும் பாலும் மட்டுமே சாப்பிட்டு ஒரு சித்தராக வாழ்ந்து இங்கேருந்து திருச்செந்தூரில் போய் சில காலம் வாழ்ந்துட்டு கழுகுமலையில் ஜீவசமாதி அடைஞ்சிட்டார். அங்கே தனி கோயிலே இருக்குது. இப்போ அவர் வந்து 1942 கடைசியாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 78 வருஷம் கழித்து நம்ம இப்போ கும்பாபிஷேகம் எடுத்து பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எல்லாரோட ஒத்துழைப்பும் எல்லாத்துக்கும் நன்றி.
என்னைக்கு வந்து யாகசாலை பூஜை தொடங்குச்சு? என்னைக்கு வந்து காவிரியிலேருந்து தீர்த்தம் எடுத்து என்னைக்கு கும்பாபிஷேகம்
ஆமாங்க. 5ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் நவம்பர் 5, செப்டம்பர் 5 தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்து யாகசாலை பூஜைகள் வந்து ஈவினிங் தொடங்குச்சு. இன்னைக்கு காலையில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
அதான் உங்க பேர்?
எங்கள் பேர் பாலகார்த்திக், தலைவராக இருக்குங்க.
பொறுப்புனா